வணக்கம். இந்த லெசனில் நாங்கள் பார்க்க போகிறோம், சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் சர்க்கியூட் செய்கிற நேரத்தில் அந்த சர்க்கியூட்டில் ஓடுற கரண்ட்டோட அளவு பற்றி நம்மளுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்படுது. உதாரணத்துக்கு இப்படி ஒரு நைன் வோல்ட்ஸ் பேட்டரி ஒன்றை எடுத்து எல்இடி ஒன்றோட கனெக்ட் பண்ணுவோமாக இருந்தால் ஒரு ரெசி ஒரு ரெசிஸ்டருக்கு ஊடாக அந்த சர்க்கியூட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு கரண்ட் ஓட போகுது. முதல்ல நாங்கள் சர்க்கியூட்டை கனெக்ட் பண்ணுவோம். இவ்விடத்தில் நான் பாசிட்டிவ் டெர்மினலை ரெசிஸ்டரில் டெர்மினல் ஒன்னோட கனெக்ட் பண்ணுறேன். அந்த கலரை ரெட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு சுவிட்ச் ஒன்று எடுத்து போட்டுக்கொள்கிறேன். சுவிட்சில் நான் டெர்மினல் ரெசிஸ்டர்டு டெர்மினல் டூவை சுவிட்சில் காமன் அப்படிங்கிற பின்னுக்கு கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு சுவிட்சில் டெர்மினல் டூவை எல்இடியில் அனோடோட கனெக்ட் பண்ணிவிட்டு எல்இடியில் கேத்தோட பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினலோட கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ரெசிஸ்டரோட அளவு, ரெசிஸ்டன்ஸ் அதாவது தடையிட அளவு நான் சேஞ்ச் பண்ணுறேன் ஒரு நூற்றி பத்து அப்படின்ற மாதிரி ஒரு வேல்யூக்கு. இப்போ நாங்கள் பார்ப்போம் சிமுலேட் பண்ணி என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் சுவிட்சை ஆன் பண்ணுவோமாக இருந்தால் எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு எல்இடி எல்இடி ஒன் ஆகி இருக்குது. ஆனால் இவ்விடத்துல ஒரு அலர்ட் ஒன்று வந்திருக்கு, மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. அதில் சொல்கிறாங்க current through the L E D is fifty nine point five milliamperes while may, uh, recommended maximum is twenty milliamperes. The usable lifetime of the L E D may be reduced. அதாவது இந்த எல்இடி யூஸ் பண்ணுற நேரத்தில் சாதாரணமாக டுவெண்ட்டி மில்லி ஆம்பியர்ஸ் தான் மேக்ஸிமமாக இந்த எல்இடிக்கு அலோவ் பண்ணக்கூடிய ரெக்கமெண்டேஷன்னு சொல்கிறாங்க. அதை விட கூட கரண்ட் நாங்கள் இந்த எல்இடி த்ரூ அனுப்புவோமாக இருந்தால் சாதாரணமாக ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எல்இடியை நாங்கள் சில நேரம் ஒரு மாதத்தில் இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு அஞ்சாறு நாளில் கூட நாங்கள் எரித்து முடிச்சிருவோமா இருக்கும். அந்த எல்இடி பழுதாக போயிடும் சுருக்கா. அதனால் நாங்கள் சர்க்கிட் செய்கிற நேரத்தில் யூஸ் பண்ணுற எல்இடி அதே மாதிரி வேறு டிவைசஸ் யூஸ் பண்ணுற நேரமும் அந்த டிவைசஸுக்கு ஊடாக ஓடுற மின்னோட்டத்தோட அளவு, அதாவது கரண்ட்டோட அளவை பற்றி நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நூற்றி பத்துன்னு இருக்கிற ஓமை நான் ஒரு ஆயிரத்தி நூறு அப்படின்னு மாற்றுவேனா இருந்தால் இப்போ அந்த அலர்ட் போயிருச்சு. அதோட எல்இடியோட பிரைட்னஸ் குறைஞ்சிச்சு. எல்இடி வந்து கொஞ்சம் குறைவான வெளிச்சத்தோட ஒளிரப்போகுது. ஆனால் எங்களோட எல்இடியோட லைஃப் டைம், எல்இடியோட ஆயுள் காலத்தை எங்களுக்கு கூட்டிக்கொள்ள முடியும். அப்போ எங்களோட நாங்கள் ஒர்க் பண்ணுற டிவைசஸுக்கு உரிய விதத்தில், சேஃபான விதத்தில் கரண்ட்டை நாங்கள் அனுப்ப அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி சிமியூலேட்டர்ஸ், டிங்கர்கேட் மாதிரி சிமியூலேட்டர்ஸ் மூலமாக இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துகிட்டு ரியல் லைஃப்பில் சர்க்கிட் செய்கிற நேரத்தில் எங்களுக்கு ரொம்பவே இலகுவாக இருக்கும். ஓகே, அடுத்து நாங்கள் பார்ப்போம் இப்போ இதில் போகிற கரண்ட்டை எப்படி அளக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் வெளினா பார்த்தோம். ஒரு அம்மீட்டரை யூஸ் பண்ணி இதில் போகிற கரண்ட்டை நாங்கள் அளக்கலாம். அதனால் நான் இப்போதைக்கு சிமியூலேஷனை ஸ்டாப் பண்ணுறேன். பண்ணிவிட்டு நான் ஒரு மல்டிமீட்டர் ஒன்றை எடுத்து கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். கரண்ட் அளக்கிற மோடில், அதாவது ஆம்பியரேஜ் அப்படின்ற மோடுக்கு நான் மாற்றிக்கொள்கிறேன். அதாவது கரண்ட் அளக்க போகிறோம். இப்போ இதில் சுவிட்சுக்கு பிறகு நான் இதை கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த வயரை டிலீட் பண்ணிவிட்டு இதில் பாசிட்டிவ் டெர்மினலை எங்களோட சுவிட்சில் டெர்மினல் டூவோட கனெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நெகட்டிவ் டெர்மினலை எல்இடியோட அனோடோட கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ எங்களுக்கு சிமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணால் இந்த வயர்க இந்த சர்க்கிட்டு கூடாக, இந்த எல்இடி கூடாக ஓடுற கரண்ட்டோட சரியான அளவை நாங்கள் மீட்டர் ஒன்றை யூஸ் பண்ணி அளந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் முதல்ல மாற்றின மாதிரி இப்போ ஆயிரத்தி நூறு ஓம்னு இருக்கிறனால அந்த டைமில் ஆறு தசம் நாலு ஒன்று மில்லி ஆம்பியர் அளவான ஒரு மின்னோட்டம் இதுக்குள்ளே ஓடுது. இப்போ திரும்ப நாங்கள் இதை நூற்றி பத்துன்னு மாற்றுவோமாக இருந்தால் இப்போ எங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது தசம் ஐந்து, அதாவது ரெக்கமெண்டேஷன் எங்களுக்கு தெரியும் இருபது மில்லி ஆம்பியர் தான் ரெக்கமெண்டட் மேக்ஸிமம். ஆனால் அவங்க சொல்கிற மேக்ஸிமமை விட பெரிய ஒரு கரண்ட் வந்து இதுக்குள்ளே ஓடுது, ஐம்பத்தி ஒன்பது மில்லி ஆம்பியர் இதில் ஓடுது. அப்போ உங்களுக்கு தெரியும் இப்போ இதில் நாங்கள் ரெசிஸ்டன்ஸோட அளவை மாற்றுறதின் மூலமாக இதில் இதுக்குள்ளே ஓடுற கரண்ட்டோட அளவை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நூற்றி பத்துன்றதுக்கு பதிலாக ஒரு ஐநூறு ஓமிட்டு மாற்றுற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு மில்லி ஆம்பியர் அப்படின்னு மாறுது. ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு மாற்றுறதுக்கு பன்னெண்டு மில்லி ஆம்பியர்னு மாறுது. அப்போ ரெசிஸ்டன்ஸை கூட்ட கூட்ட இந்த சர்க்கிட்டு கூடாக, இந்த எல்இடி கூடாக ஓடுற கரண்ட்டோட அளவு குறையுது. ரெசிஸ்டன்ஸோட அளவு குறையிற நேரத்தில் கரண்ட்டோட அளவு கூடுது. அதனால தான் தடை அப்படின்னு நாங்கள் பேர் வச்சுருக்கிறோம். தடையை கூட்டுற நேரத்துக்கு கரண்ட் ஓடுறதுக்கு தேவையாக உருவாகிற தடை கூடுது, தடையை குறைக்கிற நேரம் கரண்ட்டோட அளவு கூடுது. ஓகே, ஆனால் இது ப்ராக்டிக்கலாக நாங்கள் செய்ய போகிற நேரத்தில் எங்களுக்கு இப்படி அடிக்கடி ரெசிஸ்டரோட அளவை க கூட்டி குறைக்க இயலாது. சர்க்கிட்டில் இருக்கிற ரெசிஸ்டரை கலட்டி திரும்ப பூட்டி வேற ஒரு ரெசிஸ்டரை எடுத்து பூட்டி பூட்டி அப்படி செய்ய முடியாது. அப்போ எங்களுக்கு தேவையான மாதிரி விருப்ப விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குயிக்காக ரொம்பவே சீக்கிரமாக ரெசிஸ்டன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணி கூட்டி குறைக்க வேண்டிய தேவை வர வார நேரத்தில் எங்களுக்கு இன்னொரு டிவைஸ் இருக்குது, பொட்டென்ஷியோமீட்டர்னு சொல்லி, இல்லாட்டி வேரியபிள் ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் எங்களோட கம்போனன்ட்ஸ் லிஸ்ட்டில் ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு இதில் டைப் பண்ணுவீங்களா இருந்தால் பிஓடிஇஎன்டிஐஓ டிஐஓ அப்படின்னு டைப் பண்ண இதில் பொட்டென்ஷியோ மீட்டர்னு சொல்லி ஒன்று இன்புட் அப்படின்ற கேட்டகரியில் வருது. அது ஒரு வேரியபிள் ரெசிஸ்டர், அதாவது மா வேல்யூவை மாற்றக்கூடிய ஒரு ரெசிஸ்டர். அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டான ரெசிஸ்டரை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வேரியபிள் ரெசிஸ்டரை யூஸ் பண்ணுறதன் மூலமாக எங்களுக்கு ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக நாங்கள் அடிக்கடி ரெசிஸ்டன்ஸை மாற்றி தடையை மாற்றி நாங்கள் எங்களோட சர்க்கியூட்டு கூடாக போகிற க கரண்ட்டோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் இந்த நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்த ரெசிஸ்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த பொட்டென்ஷியோ மீட்டரை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதனால் நான் இந்த கனெக்ஷனை ரிமூவ் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொட்டென்ஷியோ மீட்டர் இந்த பொட்டென்ஷியோ மீட்டரை எடுத்து பார்த்தீங்களா இருந்தால் அதில் மூன்று பின்ஸ் இருக்குது. டெர்மினல் ஒன், நடுவில் இருக்கிறது வைப்பர் அப்படின்ற ஒரு டெர்மினல், அடுத்து இன்னொரு டெர்மினல் டூ அப்படின்ட்டு இருக்குது. மூணு பின்ஸ் இருக்குது. இப்போ இதில் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் பாசிட்டிவ் அப்படின்ற டெர்மினலை வைப்பர் அப்படின்ற டெர்மினலோட கனெக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டெர்மினல் டூ அப்படின்றதில் இருக்கிறத காமன் டெர்மினலுக்கு கனெக்ட் பண்ணி கொள்கிறேன். ஓகே, இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ எங்களுக்கு எல்இடி வந்து ரொம்பவே குறைவான பிரைட்னஸோட எரியிற மாதிரி தெரியுது. ரொம்பவே குறைவாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு இடத்துல வர நேரத்தில் எல்இடி வெடிக்குது, எல்இடி எரிஞ்சு போயிடுது. அதாவது இவ்விடத்தில் இந்த பக்கமாக ஃபுல்லாக இந்த பக்கமாக இந்த இந்த டயல் இந்த பக்கமாக திருப்பி ஃபுல்லாக இந்த பக்கத்துக்கு கொண்டு வர நேரத்தில் இந்த வைப்பர் டெர்மினலுக்கும் டெர்மினல் டூக்கும் இடையில இருக்கிற தடை பூச்சியமாகுது. அப்போ பூச்சியம் தடைன்ற நேரத்துக்கு ரொம்ப பெரிய கரண்ட் ஓட போகுது. பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லி ஆம்பியர் அளவான கரண்ட் ஒன்று ஓட போகுது. நாம் இன்னொரு வேலை செய்வோம். இதுக்கு குறுக்க போகிற வோல்டேஜையும் நாங்கள் அளந்து கொள்வோம். எங்களுக்கு தெரியும், மல்டிமீட்டர் ஒன்றை யூஸ் பண்ணி வோல்டேஜ் அப்படின்ற மோடில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த எல்இடிக்கு குறுக்காக நெகட்டிவ் டெர்மினலை நாங்கள் கேத்தோடுக்கும் பாசிட்டிவ் டெர்மினலை அனோடுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு பார்ப்போமா இருந்தால் எங்களுக்கு அது குறுக்காக போகிற வோல்டேஜோட அளவு எவ்வளவுன்னு பார்க்கலாம். ரைட், எங்களுக்கு தெரியுது இப்போ எல்இடிக்கு குறுக்காக ஏழு தசம் ரெண்டு எட்டு வோல்ட் அளவான ஒரு மின்னழுத்த வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி கரண்ட்டோட அளவு எண்ணூற்றி ஐம்பத்தொம்பது, ரொம்ப பெரிய அளவான கரண்ட் ஒன்று போகுது. இது வந்து ரெக்கமெண்டட் இல்லை. இப்போ இதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க போகிறோம். குறைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வோல்ட்டோட அளவும் குறையுது, அதே மாதிரி கரண்ட்டோட அளவும் குறையுது. ஆனால் நாங்கள் இன்னொரு வேலை செய்யலாம். இதில் மேக்ஸிமம் எவ்வளவு ரெசிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி இதில் பொட்டென்ஷியோ மீட்டர் செட்டிங்ஸில் ரெசிஸ்டன்ஸை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒன் கிலோ ஓம் அப்படின்னு சொல்லி நான் கண்ட்ரோல் பண்ணுவேனா இருந்தால் இதில் மேக்ஸிமம் அளவு எடுக்கக்கூடிய இந்த பொட்டென்ஷியோ மீட்டரை யூஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மேக்ஸிமம் ஆகக்கூடிய தடை அப்படின்ற விஷயம் வந்து ஒரு கிலோ ஓமாக இருக்க போகுது. பூஜ்ஜியத்துக்கும் ஒரு கிலோ ஓமுக்கும் இடையில் எங்களுக்கு விரும்பின மாதிரி இந்த டயலை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த நொப்பை அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பி எங்களுக்கு விரும்பின மாதிரி தடையை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இப்போ திரும்ப நாம் சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல மாதிரி இந்த பக்கமாக ஃபுல்லாக திருப்பமாக இருந்தால் ஓகே, இந்த நேரத்தில் பூஜ்ஜியம் அப்படின்ற ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. எங்களோட எல்இடி பேர்ன் ஆகுது, எரிஞ்சு போயிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ட்ரை பண்ண நேரத்தில் இப்போ இந்த அலர்ட் ஒன்று வருது முதல்ல மாதிரி. ஓகே, சேஃபாக தான் இருக்குது எல்இடி. ஆனால் ரெக்கமெண்டட் மேக்ஸிமமை விட கூட கரண்ட், அதாவது ஐம்பத்தி நாலு மில்லி ஆம்பியர் கரண்ட் ஓடுது. இப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்சி பா தடையை கூட்டி பார்ப்போம். தடையை கூட்டுற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது மில்லி ஆம்பியரை விட தடை மில்லி ஆம்பியரை விட கரண்ட் குறையிற நேரத்தில் இந்த எல்இடியோட ஆயுள் கால தொடர்பான வந்த அலர்ட் இல்லாமல் போகுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடிக்கு குறுக்காக இருக்கிற வோல்டேஜ் அளவு வோல்டேஜ் அளவு அல் மின்னழுத்த வேறுபாடு ரெண்டு வோல்ட்டாக இருக்குது. அதாவது சாதாரணமாக ஒரு ரெட் எல்இடி, சிவப்பு கலர் எல்இடியை யூஸ் பண்ணுவோமா இருந்தால் அது சாதாரணமாக ஒன்று தசம் ஏழு வோல்ட்டுக்கும் ரெண்டு வோல்ட்டுக்கும் இடையில தான் இயங்க போகுது. அப்போ சாதாரணமாக ஒரு நல்ல பிரைட்டாக அந்த எல்இடி ஒர்க் பண்ண போகுதா இருந்தால் ஒரு ரெண்டு வோல்ட் அப்படின்ற மின்னழுத்த வேறுபாடு அது அதுக்கு குறுக்காக இருக்க போகுது. பிரைட்னஸ் ஓரளவு டிம்மானதாக இருக்க போகுதா இருந்தால் ஒன்று தசம் ஏழு அப்படின்றது ஒரு நார்மலான அளவு. ஓகே, இப்போ இதில் இந்த பக்கமாக இன்னும் பொட்டென்ஷியோமீட்டரை பற்றி பார்ப்போமா இருந்தால் இந்த பக்கத்தில் டெர்மினல் ஒன் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த பக்கமாக ஃபுல்லாக டயல் இந்த பக்கமாக திருப்புற நேரத்தில் டெர்மினல் ஒன்னுக்கும் வைப்பருக்கும் இடையில் இருக்கிற தடை பூஜ்ஜியமாக இருக்க போகுது. அதே நேரத்தில் வைப்பருக்கும் டெர்மினல் டூக்கும் இடையில் இருக்கிற தடை வந்து அலவுட் மேக்ஸிமமாக இருக்க போகுது. அலவுட் மேக்ஸிமம் எவ்வளோன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளனாவே செட் பண்ண ஒரு கிலோ ஓம் அப்படின்ற தடை இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் இந்த இந்த மாதிரி வேரியபிள் ரெசிஸ்டர், அதாவது மாற்றக்கூடிய தடை ஒன்றை யூஸ் பண்ணி இந்த எல்இடி ஒன்றுக்கு ஊடாக போகிற கரண்ட்டை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இதே இதை நாங்கள் ஆர்டினோலையும் யூஸ் பண்ணி பார்ப்போம். எப்படி ஆர்டினோட ஒர்க் பண்ணுற நேரத்தில் ஆர்டினோ லையும் இதே மாதிரி கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி நாங்கள் ஒர்க் பண்ணணும். இல்லாட்டி எங்களோட ஆர்டினோ கூட பழுதாக போகக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்ப்போம் ஆர்டினோ ஒன்றை எப்படி இதே மாதிரி நாங்கள் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ அதுக்காக நான் ஆர்டினோ போர்டு ஒன்று எடுத்து போட்டுக்கொள்கிறேன். தேவையான பிரெட் போர்டு ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஆர்டினோ எடுத்து பிரெட் போர்டோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் ஃபைவ் வோல்ட்ஸ் பவர் சப்ளை வர பின்னோட பாசிட்டிவ் லைன் அப்படியே கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த பாசிட்டிவ் லைன் இன்னொரு வயர் ஒன்று த்ரூ அடுத்த சைடில் இருக்கிற பிரெட் போர்டில் அடுத்த பாசிட்டிவ் டெர்மினலோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ ஸோ இந்த ரோ கம்ப்ளீட்டாக கனெக்ட் ஆகிருக்கு இந்த ரோவோட. அந்த ரோவுக்கு நாங்கள் ஐந்து வோல்ட் அப்படின்ற பவர் சப்ளைட பாசிட்டிவ் இதை கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஆர்டினோட கிரவுண்ட் டெர்மினலை நெகட்டிவ் ரோவோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த நெகட்டிவ் ரோவை மேலே இருக்கிற நெகட்டிவ் பிரெட் போர்டில் நெகட்டிவ் ரோவோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் ஒரு ரெசிஸ்டர் ஒன்று எடுத்து இப்படி வெப்பமாக இருந்தால் வச்சுட்டு இந்த ரெசிஸ்டர்டு டெர்மினல் ஒன் அப்படின்றது இந்த கொலமில் இருக்கிற அவ்வளவு ஹோல்ஸ்லேயுமே கனெக்ட் ஆகியிருக்குது. அதை நான் இந்த பாசிட்டிவ் இதோட கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி ரெசிஸ்டரோட மற்ற டெர்மினல் இதில் இருக்கிற அவ்வளோ பின்ஸோடையும் கனெக்ட் ஆகியிருக்குது. அதில் ஒரு பின்னை நான் எடுத்து நெகட்டிவ் கிரவுண்டோட கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, அதே மாதிரி இன்னொரு ரெசிஸ்டரை நான் எடுத்து இடத்துல ப்ளேஸ் பண்ணுறேன். ப்ளேஸ் பண்ணிவிட்டு, ஆனால் இந்த நான் டிரெக்டாக ஐந்து அஞ்சு வோல்ட்டோட கனெக்ட் பண்ணலை. அப்படி கனெக்ட் பண்ணாமல் டிரெக்டாக நான் ஆர்டினோவில் பின் நம்பர் டூவுக்கு கனெக்ட் பண்ணுறேன். ரெசிஸ்டரோட மற்ற இதை கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் சிமுலேட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. எங்களுக்கு இதில் ஓ கரண்ட் ஓடும். ஆனால் ஓடுற கரண்ட்டை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் ஒரு டிவைஸ் கூட நாங்கள் யூஸ் பண்ணலை. எங்களுக்கு தெரியும் அதை செய்கிறதா இருந்தால் எங்களுக்கு மல்டிமீட்டர் தேவை. அப்போ நாங்கள் ஒரு மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இதில் கரண்ட் ஓட போகுதுன்னு சொல்லி. தேவையாக இருந்தால் எங்களுக்கு ஒரு எல்இடியும் நாங்கள் இதோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கொள்வோம். முதல்ல நாங்கள் யூஸ் பண்ண எல்இடி தானே, ரைட். அப்போ நான் இதில் அனோடோட பாசிட்டிவில் வர இதை கனெக்ட் பண்ணுறேன். கேத்தோட் ஓட இருக்கிற ஒரு பின்னை நான் கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணி கொள்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் மல்டிமீட்டர் இல்லாமலே ஸ்டார்ட் பண்ணுவோமா இருந்தால் இதில் ஒன்றுமே நாங்கள் கனெக்ட் பண்ணலை. ஸோ ஒர்க் பண்ண போகிறது இல்லை. நாங்கள் பின் நம்பர் டூக்கு ஒரு ஒரு கோடுமே கொடுக்கலை நாங்கள் இன்னும். ஸோ நாங்கள் முதல்ல அந்த கோடை டைப் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் நாங்கள் கோட் அப்படின்றத செலக்ட் பண்ணுவோமா இருந்தால் பின் நம்பர் டூக்கு தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். So set pin number two அப்படின்றத எப்போவுமே ஹை அப்படின்ற வேல்யூக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவோமா இருந்தால், அப்போ இதில் எப்போயுமே ஹை வேல்யூ போக போகுது. நாங்கள் சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோமா இருந்தால் நீங்கள் பார்க்கலாம் எல்இடி இப்போ பிளிங்க் ஆகுது. எல்இடி இப்போ ஒர்க் பண்ணுது. எல்இடி ஒளிர தொடங்கி இருக்குது. ஆனால் அதில் ஒன் கிலோ ஓம் அப்படின்ற ரெசிஸ்டன்ஸ் நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை நாம் ஒன் ஓம் அப்படின்னு மாற்றுவோமா இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டினோவும் டேமேஜ் ஆகுது, எல்இடிக்கு ஒரு வார்னிங் வந்திருக்கு. ரீசன் வந்து இதுக்கு ஊடாக போகிற கரண்ட் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது அப்படின்றது தான் ரீசன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வார்னிங் வந்திருக்கு, கரண்ட் த்ரூ ஐஓ பின்ஸ், ஐஓன்னா input output pins D two, அதாவது அது வந்து ஐம்பத்தி ரெண்டு milli ampere exceeds the absolute maximum of forty milli amperes. நாற்பது மில்லி ஆம்பியர் தான் இதுக்குள்ளுக்கு போகிற மேக்ஸிமம் அலவுட். ஸோ அதை விட ரொம்பவே குறைவான கரண்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணணும். அப்படியா இருந்தால் எங்கள்கிட்ட அப்படி இல்லாமல் இருந்தால் நம்மளோட ஒர்க் பண்ணுற ஆர்டினோ ஊனோ போர்டு இல்லாட்டி வேறு டைப்பான ஆர்டினோ போர்டு எரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் ஒர்க் பண்ணுற நேரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த அளவு கரண்ட்டை நாங்கள் எங்களோட போர்டுக்கு போர்டுலேருந்து இழுக்கிறோம் அப்படின்றத ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ திரும்ப நான் இந்த ரெசிஸ்டர் அளவை ஒன் கிலோ ஓம்னு சொல்லி மாற்றிக்கொள்கிறேன். மற்ற நேரத்துக்கு எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் போகுது. ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம் ஒரு அமீட்டர் ஒன்றை கனெக்ட் பண்ணி முதல்ல மாதிரி கோடை க்ளோஸ் பண்ணுறேன். அது மாதிரி மல்டிமீட்டர் ஒன்றை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணுவோம். இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதிலிருந்து வார இதை நெகட்டிவ் பாசிட்டிவ் பின்னுக்கும் இதை கிரவுண்டுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஆம்பியரேஜ் அப்படின்ற மோடுக்கு மாற்றிட்டு சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணால் எங்களுக்கு இந்த எல்இடி த்ரூ ஓடுற கரண்ட்டோட அளவு பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் விரும்பினா இந்த ரெசிஸ்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நாங்கள் முதல்ல பார்த்த எக்ஸாம்பிளில் மாதிரியே ஒரு பொட்டென்ஷியோமீட்டரை யூஸ் பண்ணி ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை நீங்கள் டைனமிக்காகவே ஆன்லைன்லேயே மாற்றி பார்க்கலாம். சிமுலேஷன் போயிட்டுருக்கிற நேரமே நீங்கள் மாற்றலாம். நாங்கள் இப்போதைக்கு இதில் இருக்கிற வேல்யூவை மாற்றுவோம். ஒரு ஓம்னு போட்டால் உங்களுக்கு தெரியுது ஐம்பத்தி ரெண்டு மில்லி ஆம்பியர்ன்றது ரொம்ப கூட கரண்ட். அப்போ ஆர்டினோ வந்து டேமேஜ் ஆக போகுதுன்னு எங்களுக்கு அலர்ட் வருது. இப்போ பத்து ஓம் அப்படின்னு மாற்றுவோமா இருந்தால் அப்பையும் நாற்பத்தி ஐந்து மில்லி ஆம்பியர் இன்னுமே நாற்பதை விட கூட. இப்போ இருபது ஓம்னு போடுவோமா இருந்தால் ஆர்டினோ எரிஞ்சு போகலாம். ஆனால் ஸ்டில் எங்களுக்கு ஒரு வார்னிங் ஒன்று கொடுக்குறாங்க, நான் முப்பத்தி ஒன்பது வந்து இருபதை விட கூடையாக இருக்குது அப்படின்னு. ஓகே, அப்போ நம்ம ஒரு ஐம்பது அப்படின்னு போடுவோமா இருந்தால் இன்னும் குறையுது. அப்போ இன்னும் இருபத்தி எட்டு மில்லி ஆம்பியர் இருக்குது. நூறு ஓம் போடுவோமா இருந்தால் பத்தொம்பது மில்லி ஆம்பியர்னு சொல்லி கரண்ட் குறையுது. ஸோ உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும், நாங்கள் என்ன சர்க்கியூட் டிசைன் பண்ணாலும் ஆர்டினோ த்ரூ தான் எங்களோட கரண்ட் ஓட போகுது. ஓடுற கரண்ட்டை ரொம்பவே கவனமாக ஹேண்டில் பண்ணணும். குறிப்பிட்ட அளவை விட கரண்ட் ஆர்டினோவை விட்டு வெளியே இழுக்கவும் மேலாது, எல்இடி மாதிரி கம்போனன்ட்ஸுக்கு அனுப்பவும் முடியாது. ஸோ எல்லாத்தோட ஆயுள் காலத்தையும் பாதுகாக்கக்கூடிய மாதிரி ரொம்பவே கவனமாக நாம் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு அரிதாக கிடைக்கிற இந்த மாதிரி ஆர்டினோ போர்ட்ஸை யூஸ் பண்ணி நிறைய நிறைய நாளைக்கு ஒர்க் பண்ணலாம், நிறைய ப்ராஜெக்ட் செய்து பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமான லெசன் அதுதான். விரும்பினா நீங்கள் இதில் பொட்டென்ஷியோமீட்டரை கனெக்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இதில் இருக்கிற கரண்ட்டை நீங்கள் அளந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்த லெசனில் நாங்கள் பார்க்க போகிறோம் இதே மாதிரி எல்இடிஸ் நிறைய யூஸ் பண்ணி எங்களோட டிஸ்பிளே ஒன்றை க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறது செவன் செக்மெண்ட் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லி ஒரு டிவைஸ். செவன் ஸ்பேஸ் எஸ்சிஜி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டு போகிற நேரத்தில் செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேன்னு சொல்லி அவுட்புட் கேட்டகரியில் ஒரு டிவைஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த மாதிரியான ஒரு விஷயம். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய இடத்துல யோசிச்சிருப்பி பார்த்துருப்பீங்க, யோசிச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டிஸ்பிளேஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த மாதிரி கிளாக் கொண்டு செய்யலாம், இல்லாட்டி டைமர் ஒன்று செய்யலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி டிஸ்பிளேஸ். இப்போ இதில் நாற்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பரை டிஸ்பிளே பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க ரெண்டு செவன் செக்மெண்ட் டிஸ்பிளே. அப்போ ஒரு டிஸ்பிளேயில் ஒரு டிஜிட், ஒரு இலக்கத்தை எங்களுக்கு காட்ட முடியும். இன்னொரு இலக்கத்தை காட்டுறதுக்காக இன்னொரு செவன் செக்மெண்ட் டிஸ்பிளே நாங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அடுத்த லெசனில் பார்ப்போம் இந்த மாதிரி செவன் செக்மெண்ட் டிஸ்பிளே யூஸ் பண்ணி எப்படி எங்களுக்கு விரும்பின மாதிரி இலக்கங்களை உருவாக்கி கொள்வது அப்படின்னு சொல்லி.